ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Pudugai Priya kitchen. இன்றைக்கி நவராத்திரி 5ஆம் நாள் நம்ம கொண்டாடுறோம். பாருங்கள், இன்றைக்கி மகாலட்சுமி தேவிக்கு இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்து தயிர் சாதம். அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட சிகப்பு மாதுளம்பழம் இன்றைக்கி அதுதான் பிரசாதம். வேர்க்கடலை, நிலக்கடலை சுண்டல். இது சூரிய பகவான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அமைஞ்சதுனால நான் சூரிய பகவானுக்கு கோதுமை அப்பம், கோதுமை மாவில் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம நினச்ச காரியங்கள் நிறைவேறும். சூரிய பகவானை நினச்சிட்டு பண்ணால் எதுவுமே விசேஷம். அம்பாளுக்கும் ரெண்டையும் நான் பிரசாதம் பண்ணியிருக்கேன், மூணையும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி நம்ம பிரசாதம் தயிர் சாதம் பாருங்கள். கருவேப்பிலை கொஞ்சம் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து பட்டர் வெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். தாளிகைக்கு கடுகு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது கொத்தமல்லி தழை, இது மாதுளம்பழம், அந்த முத்துக்களை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பசும்பால் வந்து ஒரு டம்ளர் நல்லா காய்ச்சி ஆற வச்சுருக்கேங்க. தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கப். இது வந்து பழைய தயிராக இருக்கக்கூடாது. நெய்வேத்தியத்துக்குன்னு நம்ம நைட்டு வந்து பால் காய்ச்சிட்டு புது பாக்கெட்டாக தயிரை வாங்கிட்டு வந்து உர ஊற்றணும். பகலில் உர ஊற்றி வச்சிங்கன்னா நைட்டுக்கு நல்லாயிடும். காலையில் நம்ம கிளறிடலாம் சாதம், புளிக்கக்கூடாது. பச்சை மிளகாய் ஒரு 3 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். இது வந்து தயிர் சாதத்துக்கு. இது வந்து இன்றைக்கி வேர்க்கடலை, நிலக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, பச்சை கடலை வாங்கிட்டு வந்து அதை ஒரு அரை மணி நேரம் தான் நான் ஊற போட்டேன். இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது தாளிகைக்கு. இதில் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு, 2 வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் தேவையான அளவுக்கு எடுத்துக்க வேண்டியதுதான். நான் வந்து சாதத்தை வந்து பாருங்கள் வடித்து நல்லா குழைய வச்சுருக்கேன். கொஞ்சம், அதாவது ரொம்பவும் சூடு இருக்கும், சூடு இல்லாமல் ரொம்பவும் ஆறிடக்கூடாது, மீடியமாக இருக்கணும் ஹீட்டு. அதான் எடுத்து வச்சுருக்கேன் குழச்சி.
இது கோதுமை மாவு அப்பம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு கோதுமை மாவில் தான் நம்ம அப்பம் பண்ணணும். அதனால கோதுமையில் நான் ஒரு வாழைப்பழம் போட்டு 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டு வெல்லத்தை நச்சு நான் அப்பமாக ஊற்றிருக்கேன். அதாவது எண்ணெயில் பொரிக்காமல் பணியாரம் மாதிரி நான் ஊற்றிருக்கேன். இது வந்து சூரிய பகவானுக்கு. இப்போ நம்ம தாளிகை பண்ணலாம். இதில் நான் இப்போ வெண்ணெய் போடுறேன். இதுக்கு வந்து எண்ணெய் இல்லாமல் நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்து தான் சாமிக்கு நம்ம தாளிகை பண்ணணும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய், இப்போ நம்ம தாளிச்சாச்சு. இப்போ நம்ம 1 டம்ளர் பால், தயிர் ஒரு கிண்ணம். நல்லா வீட்டு தயிராக எடுத்துக்கோங்க, பழைய தயிராக இருக்கக்கூடாது. நம்ம வந்து எச்சில், அதாவது நம்ம சாப்பிட்டு மீதியில் உள்ள தயிரில் உரம் ஊற்றக்கூடாது. மொதல் நாள் பால் எடுத்து வச்சுக்கோங்க. தயிர் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து அப்போ ஃப்ரெஷ்ஷாக உரம் ஊற்றி வைங்க. மறுநாள் காலையில் இந்த தயிர் சாதம் கிளறணும். பழைய தயிரை உரம் ஊற்றாதீங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு கிளறிடுவோம். அம்பாளுக்கு இப்படி தான் நெய்வேத்தியம் பண்ணணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஆனால் எண்ணெய் அந்த வாடை வந்து அந்த சாதத்தில் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். அதுக்காக தான் தாளிகைக்கு நெய் இல்லைன்னா வெண்ணெய் பயன்படுத்தலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பொதுவாக மற்ற நாளுக்கும் விசேஷ நாளுக்குங்கிறது ஒரு சிறப்பாக நம்ம பண்ணணும். அதுக்காக வீட்டில் இல்லைன்னா நம்ம வந்து நல்லெண்ணெயே எடுத்துக்கலாங்க. அம்பாளுக்கு தயிர் சாதம் தான் இன்றைக்கி. நிலக்கடலை, அதாவது வேர்க்கடலை சுண்டல் இன்னைக்கு. இப்போ இந்த தாளிகையே போட்டுடலாம்.
மற்ற நாளில் நம்ம வந்து உளுந்தம்பருப்பு போடலாம். ஆனால் இன்றைக்கி தாளிகைக்கு வெறும் கடுகு, பச்சை மிளகா, வரமிளகா கூட போட்டுக்கலாம். ஆனால் இன்றைக்கி வந்து ஐதீகமாக இப்படி தான் எங்கள் வீட்டில் சேர்ப்பாங்க. காரணம் கேட்டால் சொல்ல மாட்டாங்க. சரி, அதே மாதிரி தான் எங்கள் பாட்டி பண்ணுற மாதிரி இதை நானும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பெரியவங்களை நம்ம வந்து கேள்வி கேட்டால் சொல்ல மாட்டாங்க. அதனால் அவங்க ஃபாலோ பண்ணுறதே பண்ணுறேங்க. நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ உங்கள் வீட்டு முறைப்படி நீங்கள் செய்யுங்க. நான் போடுறத நான் வந்து கடுகு மட்டும்தான் போட்டிருக்கேன், பச்சை மிளகாய். இப்போ கொத்தமல்லி தழை. இன்றைக்கி வந்து அம்பாள் மகாலட்சுமி இன்றைக்கி 5வது நாள். இந்த நாளுக்கு இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த மாதுளம்பழம் தான் அம்பாளுக்கு வந்து விசேஷம். சிகப்பு ஆடை தான் இன்றைக்கி. அது மாதிரி பழங்கள் வந்து மாதுளம்பழம் தான். அதனால மாதுளம்பழம் தயிர் சாதத்தில் போட்டுடலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் நம்ம தாளிக்கும் போதே போட்டாச்சு. பாருங்கள், இன்றைக்கி நெய்வேத்தியம் தயிர் சாதம். பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு, இதில் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நான் தயிரில் தாளிக்கும் போதே பெருங்காயத்தூள் போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிடுது. பாருங்கள், இப்போ நம்ம வேர்க்கடலையை போட்டுடலாம்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு கொத்தமல்லி தழை தாங்க. இதுக்கு பச்சை மிளகாய் கூட தாளித்து போடலாம், நல்லா வாசனை இருக்கும். வரமிளகாய் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். பச்சை மிளகாய் போட்டால் இன்னும் கூடுதல் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்தீங்களா அன்றைக்கி பிரசாதம் நம்ம இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்கு இன்றைக்கி 5ஆம் நாள் பாருங்கள். இன்றைக்கி 5ஆம் நாளுக்கு வந்து தயிர் சாதம். அம்பாளுக்கு வந்து சிகப்பு மாதுளம்பழம் தான் இன்றைக்கி பிரசாதம். அதனால் பழத்தை தயிர் சாதத்தில் போட்டாச்சு. இது வந்து இன்றைக்கி நிலக்கடலை சுண்டல். இன்றைக்கி அம்பாளுக்கு இந்த சாதமும் இந்த நிலக்கடலை சுண்டல் தான் இன்றைக்கி பிரசாதம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சூரிய பகவானுக்கு கோதுமை மாவில் நான் வந்து அப்பமாக எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கலை, ஏன்னா எனக்கு டைம் இல்லை. அதனால் ஒன்றும் இல்லை, ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு டம்ளர் கோதுமை மாவு, அதில் 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஏலக்காய் தட்டி போட்டு வெல்லத்தை கரைச்சி விட்டு நல்லா கலக்கி விட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து மாவை நான் வந்து இப்போ பணியார சட்டியில் வச்சு ஊற்றிருக்கேன், எண்ணெயில் பொரிக்காமல். இது வந்து சூரிய பகவானை நினச்சி நான் இது இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இது ரெண்டும் அம்பாளுக்கு. அதாவது மொதல் 3 நாள் வந்து துர்கா தேவிக்கு, நடு 3 நாள் வந்து லக்ஷ்மி மகாலட்சுமி வீட்டில் இருப்பாள் இன்னையோட, அடுத்து 3 நாள் சரஸ்வதி தேவியை நினச்சி நம்ம கும்பிட போகிறோம். இன்றைக்கி அம்பாளுக்கு வந்து நம்ம செஞ்சாச்சு தயிர் சாதம். சூரிய பகவானுக்கு இன்றைக்கி ஒரு நாமத்தை சொல்லிடலாம். சூரிய பகவானுடைய மந்திரத்தை சொல்லிடுவோம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாச ஹஸ்தாய தீமஹி தன்னோ சூரியக பிரசோதயாத். இது மூல மந்திரம். சூரிய பகவானை நினச்சுண்டு நம்ம வேண்டிக்கலாம். இப்போ அம்பாளுக்கு வந்து இன்றைக்கி வந்து பந்துவராளி ராகத்தில் வந்து எனக்கு சரியாக ராகம்லாம் பாட வராது. ஸ்லோகமாக ஃப்ளோரெல்லாம் வீட்டில் உட்காந்து படிக்கிற மாதிரியே தான் நான் படிப்பேன். நம்ம அபிராமி அந்தாதி ஃபுல்லுமே படிக்கிறது ரொம்ப நல்லது. எப்போவுமே நீங்கள் வீட்டில் படிக்கிறது நல்லது. அப்படி டைம் இல்லாட்டின்னு ஒவ்வொரு 4 பாராவாவது படிங்க வீட்டில். நம்மளுடைய கஷ்டங்கள் எது நினச்சுமே குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. நல்லா படிங்க. டைம் இருக்கும்போது சும்மா உட்காந்து படிங்க. ராகம்லாம் அதுக்கு தேவையே இல்லை. ஸ்லோகத்தை சும்மா வீட்டில் உட்காந்து நம்ம படிக்கலாம்.
இது வந்து இன்றைக்கி வந்து மறுமையில் இன்பம் உண்டாகன்னு பந்துவராளி ராகத்தில் இந்த லைனை படித்தோம்னா ரொம்ப நல்லதுங்க. இது அபிராமி அந்தாதியில் தான் நம்ம படிச்சுட்ருக்கேன். உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையும் தமக்கன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுவதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. இது அம்பாளை நினச்சிண்டு இந்த ராகத்தை இன்றைக்கி நம்ம படித்தோம்னா அதனோட உள்ள கருத்துக்கள் வந்து அம்பாளுக்கு நம்ம வாயால் நம்ம சொல்கிறோம், அவள் ஏற்றுப்பா. எப்போவுமே படிங்க. பாருங்கள், இன்றைக்கி நினச்சிண்டு பண்ணியாச்சு. எல்லாம் சிறப்பாக அமையட்டும். எல்லாரும் நினச்ச காரியங்கள் ஈடேற அம்பாளை துதிச்சு வணங்குவோம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் பிரசாதங்கிறது நம்ம வீட்டில் எதுவுமே எளிமையாக பண்ணுற அந்த சுண்டல் தாங்க, தயிர் சாதம் தான். அம்பாளுக்கு எது வச்சாலும் ரெண்டு வாழைப்பழத்தையும் பாலையும் வச்சு நமஸ்காரம் பண்ணாவே போதுங்க. இன்றைக்கி நம்ம ப்ராப்பராக என்ன பண்ணணுங்கிறது செஞ்சாச்சு. அம்பாளுடைய ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். பாருங்கள், விரும்பியிருப்பீங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு நவராத்திரியை நல்லா கொண்டாடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.